கர்ணா இந்துமதி சீரியலில் நாளைக்கான எபிசோட் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுகுணா கிட்ட செம கோவத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கிருபா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வந்து யாரை எப்படி பேசணும் எப்படி வந்து வளர்க்கணுங்கிறது கூட தெரியல. உன் பொண்ணு உன்னை மீறி வந்து எதிர்த்து திமிரா ஏன் உனக்கு அட்வைஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் என்னையும் எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொல்கிற அளவுக்கு நீ அவளை வந்து அவ்வளோ அருமையாக வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நான் அப்படிலாம் செய்யலை, அவளை கவனமாக தான் அதான் பார்க்குறேன் ஒன்று அந்த பேச்சு பேசுகிறா, நீ எதுவுமே பேசாமல் அவ திட்டுறதுக்கெல்லாம் நீ வாங்கிக்கிட்டு பேசாமல் இருக்கல்ல, உன்னை வந்து என்னால் மறக்கவும் முடியாது, உன்னை ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுவாங்க. என்னை போகிறப்ப வந்து கரெக்டாக இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு, சித்ரா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உனக்கு கல்யாணம் ஆக போகுது, நீ இதெல்லாம் வந்து உனக்கு இப்படிலாம் வந்து பேச தெரியுங்கிற விஷயமே வந்து எனக்கு இப்போ தான் தெரியும், எனக்கு நீ வந்து புத்திமதி சொல்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு பெரிய மனுஷியாக இருப்ப அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பார்க்குற, இது எல்லாத்துக்கும் காரணம் அவள் தானே, அவள் வந்ததுக்கப்புறமா நீ வந்து உனக்குள்ளே வந்து அவ்வளோ தூரம் வந்து நம்பிக்கையை வந்து கொடுத்துருக்கா அவள். சரி இருக்கட்டும், அந்த இந்துமதிக்கு நான் என்ன இன்னைக்கு காலையில் செஞ்சதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவங்க அப்பாவுக்கு வந்து நல்ல இன்னும் கொஞ்சம் நல்ல மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உன்கிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனோடனே உடனே அம்மாவை கையை பிடிச்சிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா வருவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சுகுணா கிட்ட வந்து சித்ரா சொல்லிகிட்டு இருக்கப்ப, கையை விடு, உன்னால் எனக்கு எதுவுமே பேச முடியல, நீ எதுக்காக இப்படி என் விஷயத்தில் வந்து என்னை திட்டி அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறிட்டு கீழே போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா கர்ணா, எதுக்காக நீ வந்து இப்படி கோவப்படுற இந்து கிட்ட, இது வந்து கொஞ்சம் கூட சரி கிடையாது, நல்லா யோசிச்சு பாரு, அவர் ஆசையாக வந்து வீட்டுக்கு வந்து மறு வீட்டுக்கு அழைக்கலான்னு வந்திருக்காரு, அந்த சமயத்தில் அவரை வந்து இந்த வேலையெல்லாம் செய்ய வச்சா அவள் தன்னோட அப்பா இப்படி கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்துறதை நினச்சி அவளுக்கு கோபம் வரத்தானே செய்யும், அதைத்தான் கேட்குறா. இந்த வீட்டில் அவளுக்கு எவ்வளோ வேலை கொடுக்குறாங்க எல்லாரும் உனக்கே தெரியும், அப்படி தெரிஞ்சிருந்து எந்த ஒரு விஷயமும் மனசு சஞ்சலப்படாமல் வந்து எல்லா வேலையும் செய்கிறா தெரியுமா, இதெல்லாம் எதுக்காக நினச்சிட்டு இருக்க, அவங்க அக்காவோட வாழ்க்கையில் வந்து எப்படியாவது கல்யாணத்தை நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக, அந்த ஒரு விஷயத்துக்காக அவள் எவ்வளோ வேணாலும் பொறுத்திருக்காங்கிறத வந்து இவங்க எல்லாரும் வந்து வேணும்ட்டே வந்து அவரை இப்படி ஒரு விஷயம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வேலை வாங்க வச்சுட்டாங்க. அதனால் அவள் கோவப்பட்டு எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் அது ஒன்றும் தப்பு கிடையாது, நீ என்னமோ கை நீட்டி பேசுனதை நினச்சி உன் அண்ணனை பார்த்து உனக்கு கோவம் வருதே, அப்படி இருக்கிறப்ப அவங்க அப்பாவை இப்படி வந்து கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நினச்சா அவளுக்கு வருத்தப்படாதா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், நான் கூட கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும், அந்த சூழ்நிலையில் கை தூக்கி கோவமாக அண்ணன்கிட்ட பேசினோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல போய் முதல்ல அவகிட்ட வந்து சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயந்தி வந்து சொல்லிட்டு போகிறாங்க. சரி எங்கே என்ன பண்ணுறா அப்படின்னு பார்க்கலான்ட்டு இப்படியே போகிறாங்க. போகிறப்ப பார்த்தா கரெக்டாக இங்கே வந்து துணி துவைக்கிற இடத்துல கரெக்டாக நின்றுக்கிட்டு செம கோவத்தில் இந்து இருக்காங்க. என்ன அப்படி என்ன பேசிட்டேன், என் அப்பாக்காக வந்து இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு சொன்னால் இந்த கர்ணா வந்து என்ன பேச்சு பேசுகிறான், அதுவும் என்னையே அடிப்பேங்கிற அளவுக்கு என்கிட்ட கோவப்படுறான். நான் இப்போ தான் நினச்சேன், சரி இவன் கொஞ்சம் பரவாயில்ல, இவனுக்குள்ளேயும் வந்து பாசம்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சா இப்போ உடனே மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுற மாதிரி இந்த பக்கம் கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவன் சட்டை தானே இது, இன்னைக்கு நீ மாட்டினடா அப்படின்னு சொல்லிட்டு இந்து என்ன அப்போ தான் கரெக்டாக கருணா வராங்க. வந்தோடனே நம்ம சட்டையை வச்சுக்கிட்டு கையில் என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனை தானே அடிக்க முடியல, இப்போ இவன் சட்டையை வந்து என்ன அடி அடிக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ நம்ம மேலே உள்ள கோவத்தை எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கிற டிஷர்ட்டில் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கருணாவும் வந்து அவரையே வந்து இந்த பக்கம் இந்து அடிக்கிற மாதிரி வந்து க்யூட்டாக வந்து ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு வழியாக சட்டையை வந்து துவைச்சி முடிச்சுட்டு கரெக்டாக இங்கே வந்து கிளிப்பு காய போடுறாங்க. கிளிப்பு காய போடுறப்ப பார்த்தா இந்து அப்படியே இடுப்பில் கை வச்சுக்கிட்டு இப்படியே பார்த்து க்யூட்டாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். என்ன ரொம்ப உன் அண்ணனை சொன்னால் கோவம் வருதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கருணா நிற்கிற மாதிரியே சட்டைக்கிட்ட பேசி பலாருன்னு வந்து அடிக்கிறாங்க கன்னத்தில். ஓ எப்பா என்ன கோவத்தில் இருக்கா, நல்ல வேளை நம்ம கிட்டக்க போய் சமாதானப்படுத்துகிறோன்ட்டு போகலை, போயிருந்தால் நமக்கு தான் வந்து இந்த அடியெல்லாம் விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கருணாவும் அவங்க இந்து பண்ணிக்கிட்டு இருக்க சேட்டையெல்லாம் பார்த்துட்டு க்யூட்டாக சிரிச்சுட்டு சரி இப்போ போக வேணாம், போனால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து திரும்பி அவர் மாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா இங்கே அவங்க அப்பா பாலு வந்து தீபா வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்தோடனே என்ன ஆச்சுப்பா போய் வந்து பேசினியா அப்படின்னா, பேசினேன், அவள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, மாப்பிள்ளை கூட வந்து எனது கிட்ட வந்து அன்பாக தான் நடந்துக்கிறாரு, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சேன், இந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல விஷயந்தான் நடந்திருக்கு, அதே மாதிரி அவங்களும் மறு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க, உனக்கும் ஒரு நல்லபடியாக வந்து கல்யாணத்தை முடிச்சிட்டேன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பாரு நம்மளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு தீபா வழக்கம் போல் சுயநலமாக வந்து யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. ஆமாம் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு. நான் நல்லா இருக்கேன்க்கா, என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிறப்ப, ஆமாம் உனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது, உன் வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டுருக்கு, என்னை பற்றி ஏதாவது கவலைப்படியா, எனக்கு ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு ஒவ்வொரு யுகமாக போயிட்டுருக்கு, நீ எந்த ஒரு விஷயமும் கவலை இல்லாமல் இருக்கியே அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அதான் அப்பா வந்து சொன்னார், அப்பா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்குறப்ப வந்து இவங்க இந்து வந்து இங்கே நடந்த வந்து பெயிண்ட் அடித்தத விஷயத்தை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி சொல்லாமல் எப்படியே முடிக்கிறாங்க. சூப்பர்.